D Malai Rasan ji. जी जी।
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். எனது கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட கள்ளக்குறிச்சி, சேலம், தியாகதுருகம் மற்றும் ரிஷிவந்தியம், திருக்கோளூர் பகுதி மக்களுக்கான கோரிக்கையாக நான் உரையை துவங்குகிறேன். எனது மாவட்டம் 2019இல் புதிய மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது. 16 லட்சத்திற்கு மேல் மக்கள் வசித்து வருகிறார்கள். புதிய ரயில் பாதை அமைப்பதற்காக சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி வரை அமைப்பதற்காக மாநில அரசுடன் சேர்ந்து 16இல் துவங்கப்பட்டது. இன்னும் அந்த பணி ரொம்ப சுணக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை விரைவாக நடத்தி தர வேண்டும். முகையூர் வரை புதிய ரயில் பாதை அமைத்து தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு, இதனால் சென்னையில் இருந்து சேலம் வரை செல்லும் பயணிகளின் நேரம் 2 மணி நேரம் குறையும். எனவே பயணிகளின் எங்களுடைய மாவட்டத்தினுடைய மக்களுடைய நலன் கருதி இந்த திட்டங்களை துவங்குமாறும், எங்களது தமிழக முதல்வர் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கோட்பாடோடு தமிழக மக்கள் கழக கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைத்து திட்டங்களையும் நடைபெற்று வருகிறார். ஒன்றிய அரசும் அதுபோல அனைத்து மாநிலங்களுக்கும் பாகுபாடு இன்றி அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துமா என்று தாங்கள் வாயிலாக கேட்டறிந்து.